நடைபெறும். அதை ஒட்டி முதலாவது காலம் மிக சிறப்பான முறையில் அபிஷேகங்கள் நடைபெற்றது. முதலாவது காலமாக அபிஷேகம் பால், தயிர், பஞ்சகவ்யம் என்று சொல்லக்கூடிய மூன்று விதமான பொருட்களினால் அபிஷேகம் நடைபெற்றது. அடுத்ததாக பஞ்சாமிர்தம், தேன், இளநீர் போன்ற பொருட்களினால் அபிஷேகம் நடைபெறும். ஆதலால் பக்தகோடி அன்பர்கள் யாவரும் தவறாமல் இந்த நான்கு கால பூஜைகளிலும் கலந்து கொள்ளுமாறு இறை அன்பர்கள் யாவரையும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இது எனக்காக மட்டுமல்ல, இது உங்களுடைய கர்மாவை போக்கும் வண்ணமாகவும் உங்களுடைய ஆன்மாவிற்கு ஒரு முக்தியை தரக்கூடிய ஒரு இறைத்தன்மை உள்ள ஒரு நாள் தான் இந்த சிவராத்திரி. அதனால எல்லாருமே இந்த புண்ணிய காலம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு கால பூஜைகள்ல இருந்து எல்லா நாளும் நம்ம தூங்குறோம், எல்லா நாளும் நம்ம பேசிட்டு இருக்கோம், எல்லா நாளும் எல்லா விதமான செயல்களும் பண்றோம். இந்த ஒரு நாள் மட்டும் இறைவனுக்காக நம்ம செயல்படணும் அப்படிங்கிறது என்னோட அன்பான வேண்டுகோள். அதனால எல்லாரும் இருங்க. சரியாக 8:30 மணிக்கு சங்காபிஷேகம் என்று சொல்லக்கூடிய 108 சங்குனால நம்ம அபிஷேகம் பண்றது வழக்கம். இன்னைக்கு கூட்டம் அதிகமா இருக்கிறதுனால சங்கு எல்லார் கையிலையும் நம்ம கொடுக்க முடியாது. அதனால 108 பண்ணாம 15 சங்குகள் மட்டும் வச்சு, 11 சங்கு மட்டும் வச்சு சாமிக்கு சங்காபிஷேகம் பண்றோம். அதனுடன் கூட கலசங்களை சாமியோட நாமங்களை மூலா மந்திரம், காயத்ரி மந்திரம், மாலா மந்திரங்களை சொல்லி ஆவாகனம் பண்ணி அந்த கலச தீர்த்தங்களினால சாமி அபிஷேகம் நடைபெறும். நான் சொன்ன பொருட்கள், அதாவது பஞ்சாமிர்தம், தேன், இளநீர் முடிஞ்சதுக்கு அப்புறமா சங்கு, சங்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா கலசாபிஷேகம், இது எல்லாமே நடைபெறும். யாருக்கெல்லாம் தீர்த்தம் வேணுமோ எல்லாரும் இருந்து வாங்கிட்டு போங்க. அதாவது இந்த சிவராத்திரி நாட்கள்ல மிக முக்கியமா சொல்லக்கூடிய காலம் அம்பிகை சிவபெருமானுக்கு பூஜை செய்த காலம். இந்த முதலாவது காலம் என்பது பிரம்மா பூஜை செய்த காலம், முதலாவது காலம். இரண்டாவது காலம் நம்ம செய்யக்கூடியது மகாவிஷ்ணு சிவபெருமானுக்கு பூஜை செய்த காலம். மூன்றாவது காலம் 12:15 இருந்து 12:45 வரைக்கும் சாமிக்கு தவம் இருக்கிறது, தியானம் பண்றது, ஜபம் பண்றது, இது போன்ற செயல்கள் எல்லாம் செஞ்சீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய ஒரு 108 அது லட்சத்தெட்டா கூட உங்களுக்கு இந்த நாள் செய்யக்கூடிய ஜபம் பலனை ஏற்படுத்தி தரும். அதனால எல்லாரும் இருந்து அன்னதானத்தை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு இன்னைக்கு வேலை முடிஞ்சதுன்னு தயவு செஞ்சு போயிடாதீங்க. எல்லாரும் பொறுமையா இருங்க. எல்லா காலங்களுக்கும் நிவேத்தியம் பிரசாதம் உண்டு. இரண்டாவது காலம் பால் பாயாசம் உண்டு. மூன்றாவது காலம் எள்ளு சாதம் உண்டு. நான்காவது காலம் சுத்த அன்னம்னு சொல்லக்கூடிய சாதா சாதம், அதாவது வெறும் சோறு இருக்கு இல்லையா, சோறை மட்டும் நிவேத்தியம் பண்ணி கூட உங்களுக்கு சாம்பார் இது போன்ற பொருட்கள் எல்லாம் சாமிக்கு படைச்சிட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் நிவேத்தியமா வரும். இங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பணத்துக்காகவோ எந்த செயலுக்காகவும் இங்க நம்ம பூஜை பண்றது இல்லை. ஆத்மார்த்தமா எல்லாரும் எல்லா செல்வங்களும் அடையணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்க எல்லாருடைய நோக்கம். அதாவது நிர்வாக குழுவா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், எல்லாருமா இருந்தாலும் இங்க நீங்க இதை பண்றீங்க, அதை பண்றீங்க, அதை கொடுக்குறீங்க, இதை கொடுக்குறீங்க, இது அப்பாற்பட்ட விஷயம். நம்ம எந்த அளவுக்கு சாமியோட ஒன்றிணைந்து செய்யறோம், எந்த அளவுக்கு நம்ம சாமிக்கு அன்பார்ந்து செய்யறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அதனால எல்லாரும் ஒற்றுமையா இருங்க. தயவு செய்து ஹோமங்கள்லாம் ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா கொஞ்சம் பின்ட்ராப் சைலண்ட்ல இருங்க, கசகசன்னு பேசாதீங்க. எதுவா இருந்தாலும் நாமங்களை உள்ளேயே சொல்லிக்கிட்டே இருங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு சொல்லுங்க, நமச்சிவாயன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி எந்த நாமங்கள் சிவ சிவா சிவ சிவா சிவ சிவான்னு சொல்லுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ இந்த நாள் நீங்க எந்த அளவுக்கு, அதாவது உங்களால 108 முறை தான் என்னால இன்னைக்கு சொல்ல முடிஞ்சது அப்படின்னா அந்த 108 உங்களுக்கு லட்சத்தெட்டு சொன்ன பலன் ஏற்படுத்தி தரும். அதாவது இந்த கிரகண நாளங்கள்ல வந்து மாந்திரிக வேலை, ரொம்ப முக்கியமான வேலைகள் செய்யக்கூடியவங்கெல்லாம் மந்திர ஜபம் பண்ணுவாங்க. அது ஒரு முறை சொன்னா 1000 முறை சொன்ன பலன் தரும்னு சொல்லுவாங்க. அது போல இன்னைக்கு 108 முறை சொன்னீங்கன்னா 1008 லட்சத்தெட்டு முறை சொன்ன பலன் தரும். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் பரிபூரணமா நீங்க என்னவா நினைச்சு நல்ல காரியங்களுக்காக நான் சொல்றது, நம்ம சடனா எடுத்த உடனே வீடு கட்டணும், பங்களா வாங்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், எனக்கு நாளைக்கே அமையணும், இந்த மாசத்துலயே அமையணும்னு கேட்டீங்கன்னா எது நடக்கும்னு பாசிபிலிட்டின்னு நம்ம மனசாட்சிக்கு தெரியும். இது நடக்கணும் சாமி, இது நடக்கணும் சாமி அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ரொம்ப நாளா நீண்ட நாளா பிரச்சனை இருக்கும், உடல் ரீதியா உபாதைகள் இருக்கும், கல்யாணம் ஆகாம இருக்கும், குழந்தை செல்வம் இல்லாம இருக்கும், இது போன்ற மனிதர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் எந்த நாள்ல தீரும் அப்படின்னா சிவராத்திரின்னு சொல்லக்கூடிய இந்த புண்ணிய நாள்ல சாமி கிட்ட நீங்க வேண்டிட்டீங்கன்னா சாமி நீங்க என்னவா நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கொடுப்பார். ஆனா நம்ம கேட்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், சாமி இந்த கர்மா நான் எடுத்துட்டேன், அதுக்கு உண்டானதை கொடுங்க. ஆனா சாமி கடைசியா உங்ககிட்ட நான் சரணாகதி ஆகணும், உங்ககிட்ட நான் வந்து சரண் அடைஞ்சிடணும் அப்படின்னு வேண்டுதல் கூட வைங்க. நம்ம வீடு வாங்கணும், காரு வாங்கணும், குழந்தைய பெற்றுக்கணும், இது மட்டுமே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கர்மா சேர்ந்துக்கிட்டே இருக்கும். மீண்டும் மீண்டும் பிறவிகள் எடுப்போம், மீண்டும் இந்த உலகத்துல பிறந்து நம்ம கஷ்டம்தான் படணும். சாமி கிட்ட வேண்டுதல் வைக்கிறதோட கூட சாமி உன்கிட்ட நான் வந்துடணும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நான் ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன், எந்த வேண்டுதலுமே வைக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல நம்மளுடைய ஏற்கனவே நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருக்கு சாமி பிரச்சனை, என்னால வேண்டாம இருக்கவே முடியல அப்படிங்கிறது நிறைய பேரோட ஆதங்கம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் நான் சொல்றேன். இதெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நான் சொல்றது. ஆனா எதையுமே வேண்டாதீங்க. நம்மளை படைச்சவனுக்கு நமக்கு என்ன செய்யணும்னு தெரியும். கண்டிப்பா நீங்க நினைக்கிறத செய்வார். இங்க நம்ம ஆலயத்தோட ஸ்பெஷாலிட்டி, அதாவது ஒரு பெரிய பவர் என்ன அப்படின்னா, நீங்க வேண்ட வேணாம், வாயால சொல்ல வேணாம், மனசால நினைச்சீங்கன்னாவே அந்த வேண்டுதல் நஞ்சுண்டேஸ்வரர் செவிகளுக்கு கேட்கும். இது இந்த ஆலயத்துடைய தன்மை, ஐயாவுடைய தன்மை. நான் பெருமைக்காக ஏதோ ஒரு ஜீபூம்பா வேலையெல்லாம் செய்யற மாதிரி சொல்லலை. எங்க எல்லாருடைய நம்பிக்கை, எங்க எல்லாருடைய அனுபவம், அதை தான் நான் உங்களுக்கு வெளிப்படுத்துறேன். மனசால நல்லதை மட்டும் நினைங்க. கண்டிப்பா சுவாமி உங்களுக்கு அடுத்த சிவராத்திரிக்கு நீங்க வரும்பொழுது நீங்க என்னவா நினைச்சு வந்தீங்களோ அது நடக்கும். இங்க நான் வரும்போது இருந்த கூட்டத்துக்கும் இப்ப வர கூட்டத்துக்கும் நாங்க இல்லை, இங்க நாங்க செய்யற வேலை ஒன்றும் இல்லை. ஏதோ இங்க துண்டா செய்யறோம், வேலையை செய்யறோம், அவ்வளவுதான். அவர் தனக்கு வேணுங்கிற மக்களை கூப்பிட்டுக்கிறாரு, தனக்கு வேணுங்கிற மக்களை இழுத்து பண்ணிக்கிறாரு, தனக்கு வேணுங்கிற அலங்காரத்தை அவர் பண்ணிக்கிறாரு. நீ வேணா போடான்னா நம்ம எல்லாருமே போயிட்டே இருக்க வேண்டியதான். அது நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் எல்லாரும் அதே தான். அதனால எல்லாரும் இதுதான் ஷெடியூலு. இன்னைக்கு என்னென்னலாம் நடக்குங்கிறத நான் தெளிவாக சொல்லிட்டேன். அதனால எல்லா காலங்களும் கூட இருங்க. மிக முக்கியமாக 12:15 12:45 இந்த நேரத்தில் தியானம் இருக்கணும், தபம் இருக்கணும், ஜபம் பண்ணுங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அம்பிகை ஐயாவுக்கு பூஜை செய்த காலம். நான்காவது காலம் இந்த எல்லா தெய்வங்களும் பூஜை பண்ணதுக்கு அப்புறமா முனிவர்கள், ரிஷிகள், தேவர்கள், மனிதர்கள் இவங்க எல்லாரும் பூஜை பண்ண காலம் தான் நான்காவது காலம். நம்ம எல்லாம் பூஜை பண்ணணும், சாமி கிட்ட போய் செய்யணும் அப்படின்னீங்கன்னா நஞ்சுண்டேஸ்வரர்ல எந்த தெய்வ சிவமா இருந்தாலும் சரி, அது அண்ணாமலையாரா இருந்தாலும் சரி, எந்த சிவமா இருந்தாலும் உங்களுடைய ஹிருதயத்துல இந்த இடத்துல தியானம் பண்ணுங்க. இருதயத்துல இருக்கிற மாதிரி நினைச்சு தியானம் பண்ணி சாமிக்கு நீங்களே பூஜை பண்ற மாதிரி நினைங்க. அது உங்களுக்கு பல மடங்கான பலன்களை ஏற்படுத்தி தரும். இதெல்லாம் அனுபவமா நாங்கெல்லாம் நினைக்கிறதுனால இந்த விஷயத்த சொல்றோம். என் அனுபவம்ன்றது நான் ஒன்றும் பெரிய ஆளும் இல்லை, பெரிய வயசான ஆளும் இல்லை. நான் நினைக்கிற விஷயத்த உங்களுக்கு வெளிப்படையா சொல்றேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அதனால எல்லா ஒரு ஒரு காலங்களுக்கும் அடுத்த காலங்கள் பிரதோஷங்கள் எதுக்காக, நான் அதாவது சிவராத்திரி எதுக்காக பண்றோம், அதனுடைய காரணம் என்ன, நம்மளுடைய அது அந்த காலங்கள்ல என்னென்ன விசேஷங்கள்லாம் நடந்தது, என்னென்னலாம் சாமி பலனா கொடுத்துட்டு போனாரு அடியார்களுக்கு அப்படிங்கிறத பத்தி கதைகளா நம்ம பேசுவோம். டைம் இருக்கும்போது கண்டிப்பா பேசுவோம், சரியா? இதான் விஷயம். எல்லாரும் அப்படியே ஏகசாலைக்கு இடம் இருக்கிற பக்கமா பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு கையலம்பிட்டு இப்படி வந்து உட்காருங்க. எல்லாரும் இப்படி வந்துருங்க. எல்லாரும் பின்னாடி இப்படி சைட்ல வந்துருங்க. இப்படி அம்பாளுக்கு பக்கத்துல கூட இந்த சைட்ல கூட வந்து உட்காருங்க. அம்பாளுக்கு பின்பக்கமா இடம் இருக்கு. எல்லாருக்கும் மேட்டு போட்டு விரிச்சு விட்டுருக்காங்க. எல்லாம் மேட்ல போய் உட்காருங்க.
ஏகசாலை பின்னாடிங்க, எல்லாம் சுவாமியோட பின்பக்கம். அதனால எல்லாரும் பின்னாடி போயிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் அமைதி காத்து எல்லாரும் ஒத்துழைப்பு தரும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த குழந்தைகள் நிறைய சின்ன சின்ன குழந்தைகள்லாம் இருக்கு. யாரோட கொலுசோ இல்லை மோதிரமோ ஏதாவது ஒன்று காணாம போச்சுன்னா கொண்டு வந்து தயவு செஞ்சு கொடுங்க. அது கிடைச்சதுன்னு சொல்லி யாரும் எடுத்துட்டு போக வேண்டாம். ஏன்னா இங்க நம்ம கோயிலுக்கு அவங்க ஏதோ ஒரு பிரச்சனைகளுக்காக வராங்க. அவங்க பிரச்சனைகளை போக்கும்போது அவங்ககிட்ட இருந்து நம்ம எடுத்துட்டு போய் அந்த கர்மா நம்ம வாங்கிப்போம். அதனால நான் சொல்லக்கூடிய விஷயம், அதனால யாரும் எந்த ஒரு பொருள் கிடைச்சாலும் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு சாமி இன்னது கீழே இருந்ததுன்னு சொல்லி கொடுத்துட்டு போங்க. இது உங்க எல்லாருக்கும் அன்பான வேண்டுகோளா சொல்றேன், யாருக்கும் கட்டளை அல்ல, வேண்டுகோள் மட்டுமே. அதனால எல்லாரும் ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.